ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலேசியில் தாங்க. மலேசியில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு அழுந்து புரண்டு ஏதோ ஒன்று பண்ணி வந்து எப்படியோ வந்து நம்ம விஜய் வந்து அதே வீட்டில் வந்து இருக்கலாம்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டாங்க. நாங்கள் வந்து போகலாமா, நாங்கள் வந்து போகல, நீங்கள் வந்து அழுவாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களும் வந்து ரொம்ப எமோஷனல் ஆகி நம்ம விஜய் அதுக்கப்புறம் வெண்பா அவங்க எல்லாருமே வந்து ரொம்பவே வந்து எமோஷனல் ஆகிட்டாங்க. அப்படியாப்பட்ட எமோஷனில் வந்து இருக்கும்போது கண்டிப்பாக வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, யாருக்காக இருந்தாலும் வந்து விட்டு பிரியணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தோணவே வந்து தோணாது. அந்த மாதிரி வந்து தோணும்போது எப்படிங்க வந்து விட்டு பிரியணும்னு வந்து அவங்களுக்கு வந்து தோணும். அந்த மாதிரி ஒரு நிலமையில வந்து இருக்கும்போது கண்டிப்பாக வந்து நானாக இருந்தால் நான் வந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தைரியமாக வந்து சொல்லி சொல்லியிருப்பேன். சரி ஓகே, அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்களுக்கு வந்து தெரிஞ்சே வந்து ஆகணும். அப்படி வந்து தெரிஞ்சாங்கன்னா தான் வந்து இவங்க வந்து போயிட்டு வந்து மல்லியை வந்து ஏன் இப்படி வந்து பண்ண, எதுக்காக இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய காரணங்கள், நிறைய கேள்விகள், நிறைய ஆன்சர்கள் வந்து வர வேண்டியதாக இருக்குது அவங்களுக்கு. அதை வந்து கேட்குறதுக்கு வந்து ரெடியாக இருப்பாங்க. அப்படி வந்து கேட்டால் தான் வந்து இவங்களுக்கான ஒரு விடை வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும். அப்படி வந்து தெரிய வந்ததுன்னா தான் வந்து நம்ம விஜய் வந்து கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக வந்து இருப்பார். அதுவும் இல்லாமல் சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இந்த ராஜேஸ்வரி வந்து பண்ணதே வந்து சரியான மாஸ்டர் பிளானுங்க. எப்படியோ வந்து மல்லியை வந்து கரெக்டாக வந்து அட்டாக் பண்ணி விஜய் வந்து எதில் வந்து அடி வாங்குவான், எதில் வந்து கஷ்டப்படுவான் அப்படின்றத வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டே வந்து அவங்க வந்து பயங்கரமாக வந்து பிளானை வந்து போட்டிருக்காங்க. அப்படி வந்து பிளானை போட்டதுனால தான் வந்து விஜய் இப்போ வந்து தன்னுடைய வாயாலேயே வந்து மல்லி இல்லாத இடத்துல வந்து நாங்கள் வந்து இருக்க மாட்டோம், மல்லி வந்து நம்மளை வந்து மொத்தமாக வந்து நிராகரிச்சுட்டு வேணான்னு சொல்லிட்டு வந்து போயிட்டாங்க, அதனால தானே வந்து இந்த நிலைமைக்கு வந்து நாங்கள் வந்து இருக்கோம், இப்போ வந்து கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. சரி ஓகே, மல்லி வந்து பண்ணது தப்பு தான், ஆனால் இருந்தாலே நீங்கள் அந்த வீட்டை விட்டு வந்து போகிறேன்னு சொல்லி சொன்னது வந்து இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல வரேன். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து குழந்த இல்லை, அப்புறம் யாருமே இல்லை, கணவன் இல்லை, குழந்த இல்லை, யாரும் இல்லாத சமயத்தில் வந்து அவங்க வந்து என்ன தான் வந்து பண்ணுவாங்க. இது என் பிள்ளை தான் வந்து மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவ்வளோ நாள் வந்து கஷ்டப்பட்டு அவங்க வந்து மல்லி தான் என் குழந்த, மல்லி தான் என் குழந்த, மல்லி என் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. மல்லிக்கும் வந்து அம்மா அப்பா வந்து யாரும் கிடையாது, பெரியம்மாவை விட்டால். அதனால் வந்து பெரியம்மா தான் வந்து இவங்களுடைய அம்மா அப்பா எல்லாமே. அதனால தான் வந்து அவங்க அண்ணாவுக்கும் வந்து முடியல. ஸோ இப்போ இருக்கிறது ஒரே ஒரு உறவு வந்து பார்த்திங்கன்னா பெரியம்மா மட்டும்தான், அன்னபூர்ணி மட்டும்தான். அவங்களையும் வந்து இப்போ வந்து வேணான்னு சொல்லிட்டு வந்து தனியாக வந்து போயிட்டு வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சரி ஓகே, இந்த கேஸ் வந்துட்டு முடியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த கேஸ் வந்து முடிஞ்சதுன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி வந்து கண்டிப்பாக வந்து மீண்டும் விஜய் கூட வந்து ஒரு திருமணம் மறுபடியும் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல வரேங்க. எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஏற்கனவே வந்து நாலஞ்சு டைம் வந்து மல்லியை வந்து வேணாம் வேணாம்னு சொல்லி வந்து கல்யாணம் வந்து பண்ணி பண்ணவர் தான் நம்ம விஜய். ஆனால் இருந்தாலே வந்து இப்போ வந்து உறுதியாக இருக்கார். அது என்ன வேணால் நடக்கட்டும், எதானா ஆகட்டும், வெண்பா, மல்லி, நான், அன்னபூர்ணி அம்மா இவங்க வீட்டில் தான் வந்து இருக்க போகிறோம், இங்கே தான் வந்து வாழ போகிறோம், இங்கே தான் வந்து எல்லாமே வந்து நாங்கள் வந்து சந்தோஷமாக வந்து எங்களுடைய வாழ்க்கையை வந்து கொண்டாட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்காங்க. அந்த சந்தோஷமான வாழ்க்கையை வந்து வாழ்கிறதுக்கு நம்ம மனைவி மல்லி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. விஜய் வந்து இப்போ வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, யார் மல்லியை வந்து தூண்டி விட்டது, மல்லி வந்து எதுக்காக வந்து என்னை வந்து வேணாம்னு சொல்லிட்டு வந்து டிவோர்ஸ் பேப்பர் வந்து கொடுத்தா, டிவோர்ஸ் நோட்டீஸ் வந்து கொடுத்தா அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து நான் வந்து தெரிஞ்சுக்கணும். அப்படி வந்து தெரிஞ்சுக்கினா தான் வந்து எனக்கு வந்து என்ன நடக்கும் என்னன்றது எல்லாமே வந்து தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து நோட்டம் விட போகிறாரு. அப்படி வந்து நோட்டம் விட்டாருன்னா கண்டிப்பாக வந்து யார் வந்து மாட்டுவாங்க அப்படின்றது எல்லாமே வந்து அக்கு வேறு ஆணி வேறு புட்டு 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 வந்து வைக்க போகிறாங்க. அப்படி புட்டு வச்சா கண்டிப்பாக வந்து ராஜேஸ்வரி சொட்டுக்கு போகிற இடத்துல வந்து ராஜேஸ்வரி முதல்ல வந்து நிற்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கதிரேசன் வந்து இருப்பார். கதிரேசன் ஒரு பக்கம் வந்து ட்ரை பண்ணால் கண்டிப்பாக வந்து மல்லியையும் வந்து விஜயும் வந்து சேர்த்து வைக்கலாம். எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு என் பேத்தியை வந்து கொடுத்துருங்க, நீங்கள் வந்து சந்தோஷமாக இருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்ல போகிறாரு. அப்படிப்பட்ட ஒரு டீலிங்கும் வந்து நடக்க போகுதுன்னு தான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன யார் யார் வந்து என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.